ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒரே குழப்பமாக இருக்கா? ஒன்றுமே வேண்டாம், வீட்டில் இருக்கக்கூடிய ஆப்பமாவை வச்சு ஒரு சூப்பரான குழி paniyaram recipe ரெடி பண்ண முடியும். இதுக்கு தேவையான அளவுக்கு ஆப்பமாவு எடுத்து ஒரு பவுலில் சேர்த்து 1/4 கப் அளவுக்கு பச்சரிசி மாவும் சேர்த்து கூடவே துருவன தேங்காய், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்து, ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்து, பச்சை மிளகாய், கேரட் எல்லாத்தையும் நல்ல பொடியாக கட் பண்ணி இது கூட கருவேப்பிலையும் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு இதே போல் ஒரு கெட்டியான மாவை ரெடி பண்ணி வைக்கணும். அடுத்ததாக பணியார சட்டியில் எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்ச இந்த மாவை ஒவ்வொரு குழியிலையும் விட்டு ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி போட்டு அடுத்த பக்கமும் வெந்ததும் எடுத்துட வேண்டியதுதான். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இது. உங்களில் நிறைய பேர் வந்து இட்லி மாவில் இந்த குழி paniyaram recipe ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க. ஆனால் இட்லி மாவை விடவும் ஆப்ப மாவில் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா முட்டை சுருக்கா சாப்பிட்டா அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். அந்த அளவுக்கு பெரிய வித்தியாசமும் தெரியாது, எண்ணெய் அதிக அளவில் குடிக்காது. இனி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருக்காம உடனே போய் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா வீடியோவுக்கு மறக்காம லைக் பண்ணுங்க.